அனுஷியாக்கா வந்து இன்றைய தினம் வந்து நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கிறா. அதாவது நாங்க வந்து ஒரு திடீர் பயணம் குக்கிங்கை வந்து வில்லேஜ் முறையில வந்து கொண்டு போறாங்க. அதுக்கே
ஒன்னாலே போடுற கடை போடுறாராப்பா. ஐயோ கதைக்கிறா வதைக்கிறாங்க.
இது இந்த படங்கள்ல காலு கூட கூட காலு கூட கால் அதான் என்ன என்ன நாம இருந்த கிருஷ்ணர் வெண்ணெய் கிச்சா அப்படியே கடி.
என்னவாகுறேன்?
தண்ணி கூசாவ இல்ல.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் என்ன உங்களுக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
நான் அனுசியா. சேம் டு
நீங்களும் சொல்லுங்க வீடியோ பாக்குற எல்லாருக்கும்.
ம் அனைத்து உறவுகளுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா அனைத்து நீங்க சொல்ல போறீங்களா?
நான் இல்ல இல்ல பிரச்சனை ரெண்டு நிமிஷம் நானே காணும்.
இல்ல
சரி ஓகே. அப்ப எந்த இடத்துல அங்க நிக்கணும்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா பார்த்தாலே தெரிஞ்சிருக்குமே என்ன?
சரி, இது பாக்க எங்களை விட்டா நிக்கும்.
இன்னைக்கு அது ஒரு வித்தியாசமான வடிவா இருக்கு.
ம்
குயில் நாய் மஞ்சள் குயில்
குயில் மஞ்சள் இல்லை, மைனா மஞ்சள் காட்டு
மஞ்சள் காட்டு மைனா.
மஞ்சள் மஞ்சள் கடன் மைனா வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது என்ன வேண்டி பார்க்க போறோம்?
மைனா.
இன்றைக்கு நாங்க வந்து ஒரு திடீர் பயணம் முடிஞ்சு இந்த ஒரு அடுத்த கட்டம் எங்கட ஒரு பயணத்தை தொடர இருக்கிறோம். அதாவது வந்து எங்கட அனுஷியாக்கா வந்து இன்றைய தினம் வந்து நல்ல ஒரு முடிவெடுத்திருக்கிறா. அதாவது வந்து மகளிர் தினம் வந்து நல்ல ஒரு முடிவெடுத்து வச்சுக்கணும்.
ஜாதுவானு
அவங்க வந்து தங்களோட அந்த குக்கிங்கை வந்து வில்லேஜ் முறையில வந்து கொண்டு போறாங்க. அதுக்கேற்ற அந்த கிச்சனை அமைச்சு அதுக்கேற்ற அந்த கிச்சனுக்கு வந்து பொருட்கள் வாங்குறதுக்காக இப்ப நாங்க எல்லாம் வெளுக்கிட்டு நிக்கிறோம் போய் வாங்குறதுக்கு.
ம் இந்த இந்த முறை குக்கிங் வந்து கொஞ்சம் அந்த வித்தியாசமா கொண்டு வரக்காண்டி வந்து இப்ப நாங்க அந்த பொருட்கள் வாங்குறக்காண்டி வந்து ஒரு
டெய்லி சமையல் வீடியோ அப்லோட் பண்ணா ஜாதுவா கேளுங்க வேணும்.
கண்டிப்பா.
ம் பயணம் கொண்டு போக போறோம். வேணாண்டி சரி அப்ப டைம் ஆகி கொண்டு போற போவோம்.
ஓ கண்டிப்பா. ஓ இனிதான் உங்களோட Jaffna Village Cooking என்ற பேருக்கு நீங்க அமைவா செய்ய போறீங்களா அப்ப?
ஓ
அது அம்மா செய்யணும்.
கண்டிப்பா
இந்த உறவுகளும் சப்போர்ட் தான் தரணும்.
கண்டிப்பா. நீங்க வந்து நல்லா சமைப்பீங்களானே,
ம்
அதெல்லாம் போய்
அதே காணும் தான்.
இப்ப நாண்டி வந்து சும்மா சமைச்சு காட்டு, ஆனா அம்மா வந்து சமைச்சு வந்து சாப்பிடலாம்.
நான் டூப்ளிகேட்.
யாரும் பொருளை போல ஆயிட்டோம் சாமி.
அடி ஜனந்தாட்டது.
என்னண்டு
அம்மா சமைச்சா சாப்பிடலாமா, நீ சமைச்சா சாப்பிடலாம்.
சொல்லி
நேற்று என்னடு சொல்ல,
இல்ல இல்ல
சொல்லி சட்டி வலிக்கிறதா அந்த
நேற்று வந்து சத்தியமா அந்த கீரை புட்டு சாப்பிட்டேன்.
அப்படி சொல்லல, நான் நாண்டி ஒரு சமைக்கும்னு சொன்னா நார்மலா சமைக்கும், அம்மா வந்து நல்லா சமைப்பாங்க.
சொல்லி சொல்லி சட்டி வலிக்கிறதா இருந்தாங்க.
அம்மா
சரி ஓகே, அப்ப போவோமே. ஓகே,
கண்டிப்பா வாங்க. இப்ப நாங்க வெளுக்கிட்டு நிக்கிறோம், எல்லாரும் ஒரு பயணம் போவோம் வாங்க.
அதுக்கு முன்னாடி
எங்கட சேனலுக்கு யாரும் புதுசா வந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என்ன அது எங்களுக்கு ஒரு விதத்துல கண்டிப்பா.
சப்போர்ட்டா இருக்கும்.
வாங்க போவோம். லெமனா உம் உங்க நீ பண்ண நீ
அப்ப நான் எனக்கு என்ன வேண்டி தருவேன்? தனியா
அது ஜீவா அவசரப்பட்டு வாங்கிட்டான் தெரியுமா? ம் ம்
பொக்கான் பொக்கான் அதுக்கெல்லாம் வேறணும் தெரியாது.
போட்டீங்க ஆம்படியா
இவியலை கொண்டு வந்து அம்மா அம்மா வீட்டை விட்டுட்டு போறோம் நாங்கள். அப்புறம் என்ன பின்ன சேர் ஆட்டோ இங்க தெரியல வந்து கொஞ்சம் பேரை கொண்டு
இந்த சும்மா நோமலா பாப்பா எத்தனை பிள்ளைய சொல்லி ஒன்று
எங்களை தொட்டி வேணாம், நான் விட போயாது.
ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து ஒன்பது இவ்வளவு பேரும் பின்னிட்டு போறதா?
வாங்க வாங்க சும்மா போவோம் சேர் ஆட்டோ.
நாங்களும் பின்னாலே.
வேற என்ன செய்யறது?
ஆ சரி சரி.
இப்போ எங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சன்னதி முருகன் வியாபார நிலையம் என்று சொல்கிற அந்த ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இப்போ இங்கே ஏன் வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் பொருட்கள் வேண்டதுனால இப்போ அந்த வில்லேஜ் முறைன்றபடியே அந்த மண் சட்டி வானையில் சமைப்போன்றதுக்காக இதில் வேண்ட வந்தது.
மண் சட்டி
ஆனால் இங்கே மண் சட்டி வானையை பார்த்து நாங்கள் எல்லாம் நல்ல வடிவாக இருந்துச்சு. அப்போ இங்கே இருக்குமென்று நேற்று பார்த்து கொண்டு போனாங்க. அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தா இங்கே இந்த பூசா ஐட்டங்கள்லாம் கிடக்கான். இந்த சண்டியல் இதுக்குள்ள
ஓ அதெல்லாம் அந்த ஐட்டம் மற்ற ரப்பர் ஐட்டங்கள் அது
சட்டிகள் பானைகள்னு சொல்லி அதுகள் ஒன்றுமே இல்லை. அப்போ நாங்கள் ஏமாற்றத்துடன் திரும்புகிறோம். ஆனால் கடையை பார்க்க நல்லா இருக்குது. கடையை பார்க்க
அந்த இப்போ கடையிட்டு பார்த்து கொண்டு வைக்கிறேன்ல அந்த பாக்கைக்குள்ள.
நல்லா இருந்துச்சு.
அதுக்காக தான் இந்த கூட்டி போகணும்.
ஆனால் இங்கே வந்தாங்க அப்பையும் சார்னு சொன்னார் என்ன
சாரோக்கா சொன்னவா எங்க கொடியாம சுத்து
கொடியாமத்துக்கு போக சொல்லி. அப்போ நாங்கள் இப்போ ஏமாற்றத்தோட கொடியாம் நோக்கி போகிறோம்.
கொடியாம
கொடியாம விட முடியுமே
ஆ தெரியாது சாரோக்காக்கு.
தெரியாது. சரி யாரும்
இல்ல அந்த ரெயின் ரெயினுக்கு பக்கத்துலயா?
ட்ரெயினை பக்கத்துல அவர் ட்ரெயினை நாங்கள் கண்டுபிடிக்கணுமே.
இல்ல இல்ல ரெயின் தண்டவாளத்து பக்கத்துலயா?
அது நீளமாக என்ன நீளம் போகுது.
இல்ல இல்ல அந்த இது அனுங்க என்ன சொன்னா வவுனியாபுரம் ரோட்ல.
சரி ஓகே, அப்போ நாங்கள் போவோமே.
Okay okay.
நாங்கள் இப்போ அதே இடத்துல நிற்கிறோம். அந்த உடுப்பு கடையை போவோம்.
அது ஏன்னு பாத்தீங்கன்னா வில்லேஜ் அனுப்பி அக்காவுக்கு வில்லேஜ் உடுப்பு
வில்லேஜ் உடுப்பு வில்லேஜ் உடுப்புன்னா என்ன சொல்லுவாங்க?
அது வந்து ஒரு வில்லேஜ் உடுப்புன்னா உங்களுக்கு அங்கதான் இந்த எங்க பாசம்.
சாரியல் அதான் கட்டி இருந்தாலும்.
ஓ அந்த கண்டாங்கி சாரு
வாங்க பாக்கு. ரைட்.
மாலங்க பார்க்க கண்டாங்கி மட்டும் நிக்குது. அது கண்டாங்கி சாரியா வேண்டாம்.
ஓ
என்ன வெளியில பார்க்க கணக்கு வந்து
ஆ ஷர்ட் ஒன்று நல்லா வாங்குறேன்.
ஆ இங்கே இங்கே வர இங்கே வர எங்க கூட்டாளியா?
எங்க
இங்கே சின்னாக்களுக்கு டிஷர்ட் எப்படி இருக்கு? அஞ்சு வயசு பொம்பளை பிள்ளை இல்லையே?
பொம்பளை பிள்ளைக்கு
இல்லையேன்னு சொன்னீங்கன்னா சந்தோஷத்தோட போயிருக்கலாம்.
அஞ்சு வாரம் நல்ல முறை ஷர்ட்டு கிடக்கு பாப்போம். சின்ன ஆளு
பொம்பளை பிள்ளைக்கும்
பொம்பளை பிள்ளை இல்லையே.
தான் கிடக்கு. சின்ன ஷர்ட்டு
எல்லாம் கிடக்கா.
சி பொம்பளை பிள்ளைக்கு இல்லை, பொம்பளை பிள்ளைக்கு மாடல் சார் நாங்க போடுறது
நல்ல மாடல் ஷர்ட் பாப்பீங்க. மாடலா நல்லா இருக்கு.
நீ தெரியல
ரோமலா வீட்டு போடக்கூடிய மாதிரி.
போடுறதுல தான் நெய் நம்ம கடினமா இருக்கு.
போ போடுற இல்லையங்கோ, நாங்கள் சேட்டல் நாங்கள்.
இது நல்லா கொஞ்சம்
இதுக்கு பெரிய பாப்கார்ன்.
ஓ நல்லா கிடக்கு, அளவு இருக்குமா?
எவ்வளோ பேர் கடை விடாக்க. ஓ போமா,
ஆ காட்டுங்க. அப்போ
ஆனா அவர் சொன்ன சரி தான், வடிவா தான் கிடக்கு சார்,
எல்லாருக்கும் மாடலாக போடுறது.
என்னடு
வடிவா தான் கிடக்காது அஜின் ஆகல. சரி என்ன உள்ள போதும்.
எடுக்க போறீங்களா? இப்போ
சரி என்ன பண்ண இது ஏஞ்சலுக்கு இல்லை
குழந்தை உங்களுக்கு என்னோட எடுக்க போறீங்க? ஆ
நிறைய கடை விடாக்கு. அதான் நான்
சரி எடுக்க பாப்கார்ன்
இல்லையே கேட்டால் தான் இருக்கு.
கடை இல்லை இல்லையா?
உடம்பு சின்னதாக இருக்கும்.
இருக்குமா?
நான் என்ன பெருசு தான் என்ன?
சரி சரி சரி, மீடியம் லார்ஜ் தானே உங்களுக்கு பெருசாக தானே போடுறேன்.
உதான் சரி அவனுக்கு.
ஓகே இல்லை,
அந்த லைட் கலர் இடம் அது இந்த ரெண்டாவது கலர் வடியா இருக்கு.
இதுதான் சரி. என்ன விலை?
அதை விட அதான்
என்ன சின்ன சைஸ் இது.
அந்த சைஸ் இல்ல போல இருக்கு.
உங்களுக்கு கிடையாது இந்த வண்ணக்கம்.
எனக்கு ஒரு கலர் வேண்டாம்.
அது பெருசு அவ்வளோ.
இது ஓகே, இது ஓகே தானே?
இது ஓகே, இது இது ஓகே.
இது என்ன விலை?
என்ன கடையில் மூவாயிரத்தி அஞ்சூறுவா, என்னோட ரெண்டாயிரத்தி
கடையில் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா
காலையில் மூவாயிரத்தி அஞ்சூறு
ஓ மூவாயிரத்தி.
போட்டு பாருங்க. அப்போ பார்க்க புரியாது.
ரெண்டாயிரம் ரூபா கும்மி எடுக்கலாம் என்ன மலிவா இருக்கு. மற்ற நல்ல துணி பாவிக்கு. ஓ உதாளவு
மேலால போட்டு பாருடா, அப்புறம் வரையலா இல்லை. இங்கே டிஷர்ட் மாதிரி போடக்கூடாது உங்களுக்கு.
நான் ஒவ்வொரு நாளும் போடுறான் பாரு, நீங்கள் போய் போட்டு பாரு. பத்து நாள் காட்டு போட்டு
பட்டுன்னு கேட்டுருந்தேன்.
ஆ ஒவ்வொரு நாளும் போடுறான். ஏன் நின்றுது?
அப்போ நீங்கள் ஃபோட்டோ எடுப்பீங்க.
நீங்கள் ஓட்டுற ஷர்ட்
ஒவ்வொரு நாளும் போடுறவங்க கடை போடுறாராப்பா. ஐயோ உங்களோட கதைக்கிறா வதைக்கிறாங்க. கடை சொன்னாங்களா பார்த்துருக்கோம்.
ஒரு காலத்து நோட்டு ஒன்று தானே காட்டுங்க.
இல்லை இல்லை
உணவு கணக்கா இருக்கு அது.
போகலாம்.
பாபா சரி அளவு சரி
அதான் சரியில்லை கணக்க ஒன்றும் அடிக்க அடிக்காது.
கணக்கு கணக்கு என்ன இருக்கு
ட்ரை பண்ணுங்க.
வடிவா கொழு ரெண்டு போ.
சரி படியா பத்து ரூபா கொடுத்துட்டேன்.
மற்ற இதுல பெரிய இன்னொரு சைஸ் இருக்கு சொன்ன பெரிய சைஸ்.
கலர் கூட்டிட்டு போல போட்டு
இல்லை
வேற பாம்பு.
அந்த அடிச்ச பாம்பு கிடக்கு. நான் அப்புறம் வாங்க ஐயா.
ஆ
என்ன கலராக இருக்குமானு?
நல்ல கலர் இருக்கும்.
பாப்போம்.
வசந்த் கணக்கு இந்த சைஸ்.
இப்போ என்ன கணக்காக இருக்கும்.
ஆ.
ஒரு காசு இருக்கணும் முதல் பார்ப்போம். காசு இல்லாம எடுத்தா அந்த அழிக்கும் போடும்.
அது நாலு மணி போட்டுறாது.
ஆ நல்ல டீஷர்ட்டா ரெண்டு பேரும் அளவோ
ஓ அளவு சரி,
ஆ?
அளவா இருக்குமோ?
அளவு காணும் உங்களோட சைஸ் காணும்.
போடுங்க.
இது கட்டுற முறை கடை, கட்டுற முறை கடை.
அளவு காணுமோ?
இது
அது என்ன
ஜீன்ஸ்ல எல்லாம் விழுகு. இதெல்லாம் கொஞ்சம் லாஸ்டிக் இல்லை.
இதெல்லாம் கட்டலாம்,
இழுத்து கட்டலாம்.
உள்ளுக்கால கட்டுறாரு.
நாங்க நீங்க எல்லாத்தையும் உங்களை வேலையில நீங்க எல்லாத்தையும் உங்களை வேலையில கட்ட பாக்குறீங்க.
உள்ளுக்கால கட்.
அங்கே கடமைக்கு நான்
அதான் பிரிக்கிறாங்க.
அங்கே எங்கடா கடமை சொல்றோம்.
அது
உங்களோட கடை இல்ல, துடையில இருக்கு தெரியல இருக்காது.
அது காணுமா சைஸ்? இது ஏறாது.
இருக்காது.
ரெஸ்ட் ரூம் ஒன்றும் இல்லையோ?
ஓ போடணும் நம்ம கட்டுறோமா போட முடியும்.
ஆனா அழகா இருக்கு வேணும்.
அளவு சரி போடுறோம், அமைச்ச போடுறோம்னா போடும்.
ரூம் கூட விருப்பம்.
ஆனா நல்லா இருக்கும் உங்களுக்கு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்ல. அப்படி என்ன சரி, இதை எவ்வளோ எவ்வளோ போடுவீங்க?
ஆறாம் வரல அடிக்கிறா இல்லை டிஷர்ட் அந்த மற்ற டிஷர்ட் வந்து வேறு கையை வேலை போகிற டிஷர்ட் இருந்ததில்ல உலாவது கை அதெல்லாம் வெளியிட்ட பத்து விட கிலோ
அந்த இடத்துல உடுப்படுத்தாச்சு. ஓ
இப்படி இந்த பெக்கியா இருக்கணும்.
வரும்.
இருக்கு வேணா.
வேற தாரம் சரியா?
சரி வா.
நான் காலுக்கு சுருக்கு வச்ச டவுசர் இருக்கலாம்.
இனி நாங்கள் வைத்த
ஆனால் டவுசர் இல்லை, சைடு பொக்கெட் வச்சு காலுக்கு சுருக்கு வச்சு கட்டுற முறை வருது.
வருது உங்கள்கிட்ட.
பாரம் மட்டும் வருந்தா ஃபோன் நம்பர்
உண்மையா சொல்லுங்க, நாங்கள் வேறத்துல இருந்து வரணும்.
ஃபோன் நம்பர் கொடுத்துட்டாங்க அண்ணா. எனக்கு அடிச்சு போட்டு வாங்க, நான் ஓமன்னா ஓமன் வந்துடுவேன்.
ஏதோ கடிப்பேன்.
ஆ சரி,
இதாவது
நாங்கள் இனி வைத்தியம் கொஞ்சம் ஃபில் பண்ணி கொண்டு போவோம். வேணா.
வார
ஆ அப்படியே அறுநூறுவாவோ ஒரு கிலோவா?
வார நம்பருக்கு அடிக்குது. நான் இப்போ இப்போ வரணும் தெரியும்.
நான் இது கேட்டோன்னு தான் எனக்கு வருத்தம் கூடுது. அறுநூறுவா மேடம்.
கலந்து போறீங்க.
அரை கிலோ தருவீங்களா? இது பழுதாயிட்டு இது பழுதா சாப்பிட போறீங்க?
அந்த பழம் மாட்டிட்டு வாங்க.
இது பழுதா போயிட்டோ இல்லை தானே?
இல்லை
இதே பாருங்க.
இது வயிறு
ம் இந்தா ரெண்டையும் பாருங்க. இது என்ன எவ்வளோ தம்பி அண்ணா? இது
அது நல்லா இருக்கும் அந்த பழம்.
இது எவ்வளோ?
அமர்த்திட்டு சாப்பிடணும். இந்த பழத்தை வந்து விதமா சாப்பிடணும்.
இதோ கால் கிலோ. ஆ கால் கிலோ தான். இது எவ்வளோ நிற்கிது?
பழத்தை வந்து அமர்த்தி சாப்பிடணும்.
ம்
நல்லா கையை கொஞ்சம் நசுக்கி போட்டுருவோம்.
இருநூற்றம்பது தான். இதுல எங்க கால் கிலோ?
கசக்கி போட்டு முடியுது.
ஆனா கசக்கி போட்டு சாப்பிட்றது எனக்கு பிடிக்கல.
அது கொஞ்சம் ஓ அது கொஞ்சம் என்ன சொல்றது, நசிஞ்ச மாதிரி வயது பண்ற மாதிரி,
நார்மலா கடைக்கு தான் நல்லா இருக்கு.
இந்த பழம் அப்படித்தான் சாப்பிடுறது.
அந்த என்ன ஜாம்பழம் பிரிக்கி சாப்பிட மாதிரி கிடக்கு.
அந்த லந்த பழம் மாதிரி.
அண்ணா கொஞ்சம் மொத்தமான போடுங்க, அந்த பழுதாகாதா பார்த்து.
இப்ப எல்லா சாமானும் வந்து வாங்கி போட்டு வாரினம்மா. என்ன மாதிரி இனிமே நான் போவோம் எங்களுடைய முக்கியமான சொல்லுவோம் சாமானுக்கு. ஆ இனி நான் போவோம் எங்களை முக்கியமான சாமானுக்கு சாப்பாட்டை விட்டுட்டு.
இல்லையா கிடக்க? அதுதான்
வாங்க, இதே
இது இதான் இது உங்களுக்கு இதான கருங்கிழங்கு.
கிழங்குறாங்க
அப்படி இருக்கும்.
கருத்து போயிருந்தா அது கருங்கிழங்கு தான்.
இல்ல இது என்ன
அப்ப அது சாம்பக்கிழங்கு.
வித்தியாசமா இருக்கு என்ன?
அம்மா பச்சையா பிள்ளை பிள்ளை வாங்குறோம்.
உங்க அம்மா சத்தான் நான் வந்து வில்லேஜ்
கடைசியா இப்போ நாங்கள் சொன்ன இடத்துக்கு வந்துட்டோம்.
ம் இங்க
கொடிகாமம் சாவகச்சேரி ரோட்ல இருக்கு.
அனுகரம்
நாங்கள் அதான் உங்களுக்கு
உடஞ்ச சட்டி முறிஞ்சிடக்கு.
அப்படி இல்லை. இது வந்து இந்த கடந்து போதான் கஷ்டமாக.
இது அந்த படங்கள்ல காலு கூட போட்ட மாதிரி கால் கூட கால் இல்ல அதான் பையன்.
அதான் என்ன
எங்களுக்கு தெரியாம
சரக்கு மணி சரக்கு.
ஏன் இப்படி ஒரு பாதைக்கு கடை வச்சுட்டு?
அந்த மெயின் இடத்துல கடை வச்சிருக்கேன். அந்த மெயின் இடத்துல இதுக்கு பாதை எங்கேயுமா இருக்கு?
அம்மா
வாழை தானே தம்பி, எல்லாம் போட போட கலட்டி வருகிறாங்க.
அட இதுதான் பாதை.
அதாங்க
ஆ என்ன சட்டியல் மூடியல் எல்லாம்
ஆ ஆமா, நான்ஸ்டிக் நான்ஸ்டிக்லயும் இருக்கு உங்கள்ட்ட.
தெரியும்.
நான்ஸ்டிக்லயும் இருக்கு என்ன? முதல்ல தெரிஞ்சிருந்தா நாங்க நான்ஸ்டிக்ல எடுத்துருக்கலாம். இங்க வந்து வேண்டாம்.
போட
இருக்கு நிறைய சாமான் காய்ச்சல பார்த்தோம்.
எதம்மா உள்ளுக்கேம் இருக்கா?
ஆமா, காதுல
நிறைய ஐட்டங்கள் இருக்கு போல பார்க்கணும்.
நல்ல ஐட்டம் எல்லாம் மண் ஐட்டங்கள் மணியா இருக்கு.
இதெல்லாம் போயிட்டு
ஓ நல்லா உங்களோட உங்களோட குக்கிங்களுக்கு தொங்க விடலாம்.
இந்த கல்லி
காடி தொங்க
இங்க அடுப்புகள்
பொங்கல் பானைகள்,
நல்லா தான் இருக்கு உண்மையா.
இந்த
இங்க தண்ணி கூசாவல்,
ஆமா, தண்ணி கொஞ்சம் நல்லா என்னவாகுறேன்.
நானே பாரு
தண்ணி கூசாவல் எல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆத்தி இறந்துரும்.
எங்க பாப்போம் தண்ணி குசா பாத்தீங்களா? சு
நல்லா இருக்கு தண்ணி. அந்த தண்ணி இதுல வச்சு வச்சு குடிச்சா
ம்
இந்த கேட்டுல
நல்லா கூட வரும் தண்ணி.
எங்க விட்டு கொண்டு வைக்க இந்த உதுடையிலும் இல்லாம அவள் முடிஞ்சு.
சரி தோசை தட்டு இருக்கும்.
உண்டியல்
அட நான்ஸ்டிக்ல தோசை தட்டு இருந்தா வாங்கலாம். பார்த்தேன் உண்டி கிளம்பி இருக்கு.
உண்டியல்
சும்மா தட்டி வச்சு காட்டு.
அவசரத்தை கூட சமைச்சு கொண்டு வாங்க. இஞ்சி தான் மீன் இருக்குது.
செட் விளாக்கு விளாக்கு வடிவா இருக்கு.
சிட்டியில மீன் இருக்குது பாத்தீங்களா?
அணிஞ்சு பானை பாரு
நல்ல ஐட்டங்கள் எல்லாமே இருக்கு. சூப்பர். சாருவகாலாம் இந்த இடத்த சொல்லி விட்டவா, thanks. இங்க உம்மளா சட்டி வாணியண்டா அப்பா. இந்த கடவுளே, இந்த நாய் இன்னைக்கு வாவ்.
இது அந்த படங்கள்ல பாக்குற முட்டி கடை இருக்கிற.
ஓ நல்லா இருக்கு.
பாவனை முடிஞ்சிடும்.
இந்த இதெல்லாம் என்ன தண்ணி குடிக்கிறதோ?
கொஞ்சம் கொஞ்சம்
டீ குடிக்கலாம் தெரியுமா?
டீ குடிக்கலாமா? கப்
ஆமா, இதெல்லாம் என்ன விலையம்மா?
இது நூற்றி ஐம்பது ரூபா, சின்ன நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
ஆ
சேர்த்தா குடிக்கலாம்.
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா
கண்காணிக்கப்படுதாம தொழிச்சுதான் கொண்டு
அப்படி அந்த குணமே இருக்காது வாழ்க்கையில.
கடவுள சிசிடி மூளை.
இதுவும் இருக்கு. காஞ்சனா படத்துல வந்த குதிரை ஆட்டம்.
இங்க இது என்னது கோட்டை பானை?
இது ஏதோ செய்கிறேனோ அந்த ஓட்டப்பானை வச்சு.
செத்த விட்டு பாக்குறேன்னு.
ஆஹ் அதுதான்
ஐயோ அந்த தண்ணி உடைக்கிற கொல்லி என்னன்ற கடை.
எல்லாம்
ஆமான்ற
அட முருகா கடவுளே.
பங்கு. ஐயோ கடவுள்,
சாரி.
ஆமா, பானைகள்ட்ட பெருசுகள் எல்லாமே வடிவா இருக்கு.
அது அம்மாவுக்கு வந்து
எங்க
ஆனா இப்ப வச்சிருக்கீங்க பெரிய விஷயம் என்ன?
அது வெத்தில தட்டம் இல்ல, அதுக்கு தண்ணி விட்டுட்டு பூமண்டல் போட்டு வச்சு.
தத்துல தட்டமா வருது, அந்த வாசலுக்கு வைக்கிறது.
ஆ
ஏய், எனக்கு குதிரை வாங்கி தரட்டா இந்த குதிரையை.
ஓ குதிரை இப்போ இல்லை,
இந்த குதிரை எவ்வளோம்மா? பாப்போம் தம்பி இருக்க இருத்தி
நம்ம இரு தம்பி குதிரை இல்ல அன்னைக்கு குறிப்பா.
பயப்படுவோம்,
பயப்படுறான்.
பயப்படுறானா? சரியா
சரி சரி சரி,
ஒன்றுக்கும் பயப்படாம இதுக்கு பயப்படலாம் பாத்தீங்க.
சரி சரி சரி.
இன்னைக்கு கொஞ்சம் வாழ
இல்லை நித்ரா தானே.
அது இல்லை, இந்த வந்து பார்த்த இடம் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு.
நிதிர தூக்கம்.
இப்ப நாங்க இப்ப எங்களுக்கு முக்கியமான சாமான வாங்கி வாங்குவோம்.
கேட்டு
வாங்க,
என்ன டைம் ஆகுது.
ம் வாங்கம்மா.
நல்ல ஐட்டம் உண்மையாவே. யாரும் வாங்க விரும்பினாக்கள் இங்க வந்து வாங்கலாம். சகல வகையான இது
அதுக்கு சாப்பிட்றது காணுமே.
இந்த இந்த இடத்துக்கு அட்ரஸ் என்னம்மா?
புரியா?
கொடிகாமம்.
கொடியாமரம்.
விசால
ஆ, மீசால வடக்கு கொடிகாமம்.
ம்,
நாங்களுமா ஆ நட்சத்திரம் மகாலுக்கு முன்னால்.
நட்சத்திர மகாலுக்கு முன்னாடி இல்லை.
அப்ப ஈஸியா கண்டுபிடிக்கலாம்.
நாங்க பருத்துறையில இருந்து வரோம் உங்களோட கடையை தேடி தேடி.
ஆ
ஒரு அக்கா தான் நம்ம சொல்லி விட்டா சார், எங்கட அக்கா இங்க வந்து வாங்கினவா.
என்னென்ன வேணுமோ வேணுங்கோ.
சிவமணிக்கு போக போயிட்டு
நம்ம ஓ இல்ல, நாங்க நினைச்சா மதால பாதை இருக்கண்டு அதை பார்த்தா அங்க இல்ல. அப்ப இது பிறகு இதுல நிப்பாட்டிட்டு வா
அந்த நல்லுக்கு எவ்வளவு பட்டம்
கல்யாணம்
சரி, என்னென்ன வேணும் பண்ணுங்கோ.
வாங்க அனுசியாக்கா.
என்ன என்ன வேணும்?
தண்ணி கேட்கல.
ஆமா, நான் ஸ்டிக்ல எங்காட்டும் கோபம் இருக்கா?
கரண்டில்
தோசை கல்லு
ஓ இல்ல, நான் ஸ்டிக் என்ன கேஸ் அடுப்பு பாவிக்கிறது.
ஆ அதை காட்டுவோம்.
புதிய நான் ஸ்டிக் அப்படியா?
நல்ல அழுத்தமாக கிடக்குண்ணா.
நல்லா அழுத்தமா சூப்பரா வந்து. என்ன விலையம்மா இது நான் ஸ்டிக்ல?
ம்
இது இது நானூற்றம்பது ரூபா.
நானூற்றி ஐம்பது ரூபா.
எடுங்க நான் பார்த்துட்டு.
மூடி இருந்தாலே எங்களே இல்லை சும்மா மூடி
ஆ மூடி இருநூறு.
மூடி வேறு
புளிம்பு இருநூறு ரூபா மூடி வாங்கணுமா?
இது மேற்கட்டது
கடும் இல்லை.
மீனா கடை உமாதான் எங்களை இருந்து ரெண்டு பேரும் கட்டுமே நம்ம பார்த்து வாங்குவோம்.
ரெண்டு வேணுங்கோ.
சரியா? நீங்க வாங்குங்க முதல்.
வாங்க.
உங்களுக்கு மண் சட்டியில வாங்க.
இதுல சிலிண்டர்ல வாங்கிக்கோங்க.
ஓ உங்களுக்கு என்ன
எங்களுக்கு அடுப்புல
எங்களுக்கு அடுப்பில் அடுப்பில் வைக்கும்.
அடுப்பு இதை சும்மா அடுப்புலேயும் வைக்கலாம், விலை கூட.
இல்ல, இது கொஞ்சம் இதா இருக்கட்டும்.
ஆ
அடுப்பு நல்லா இருக்கு.
ஓ இல்ல, உங்களுக்கு அடுப்புல நினைக்கிறக்கே என்ன இப்படியானதானே.
இந்த அளவு தான்.
ஒவ்வொரு சைஸில் எடுப்போம். மூடி
உங்களுக்கு பெரிய சைஸ் குடும்பம் தானே, பார்த்து வாங்க.
சி அம்மா
இது
புரியுது. இது நம்ம கருப்பு கருப்பா இருக்கு.
அது கருப்பு சட்டி, சில பேர் கருப்பு. அது ரெண்டுக்கு ரெண்டு உடையும்.
எது நல்லா?
சமைச்சு போட்டு கொண்டு வந்து வைக்கலாம்.
இது எல்லாம் ஒட்டிக்கிட்டாங்க.
வேணாமா?
கீழே போட்டால் உடையும்.
ஆ எல்லாம் கிலோடோட
அதுதான் சொல்ல வச்சு வெடிக்கலாம்.
மற்றபடி
சமைச்சு போட்டு கொண்டு வந்து வைக்கலாம். கரெக்டா இருக்கும் தானே?
ஆ அப்படி செய்யலாம்.
சமைச்சு போட்டு
இது மூடி தாங்கம்மா.
அது என்ன மாதிரி வாங்க போறோம்?
பெரிய செட்.
பெரிய சட்டியா எடுக்கலாம், அது சின்ன சின்ன சட்டியா இருக்குது.
இந்த கைப்பிடி நல்லா கிடக்கு.
நாங்கள் விற்கிற சாமானே என்ன தம்பி சமைச்சிட்டு வைக்கிறோம். ஆ இல்லை சொல்கிறேன்,
அப்ப நெறிஞ்சு இருக்கும் மேல நம்ம
அப்படி செய்ய மாட்டோம் நாங்கள்.
இது என்ன பார்த்து எடுக்கிறது? உடையாம ஓட்டையில் வேணும்.
பொறிக்கிற சாமான் தான்.
தண்ணியை ஊற்றி பார்க்குறேன் உடனே ஓட்டையெல்லாம் ஊற்றுவே இல்லை.
இல்லை அது கூசாதுகள்லாம் கசியுது கொண்டு பார்க்குறேன்.
இந்த மரம் நாங்கள் முன்னா இது ஒன்று வேண்டிதாங்களோ விட்ட
இங்க
எங்க
அது சட்டி பருத்துறையில வாங்கினா
கருத்துல டவுன்.
ஆ இங்கே அது ஓ நல்லது, நான் பார்த்து தான் நான் தருவேன்.
இதையும் செக் பண்ணி தாங்கம்மா. இல்லைண்டா என்ன தூரம் வாங்க. ஆ சுண்டினா சரியே.
இதை ரெண்டு இப்படி தட்டி பார்த்தா தெரியும். ஆ இப்படி தட்டி பார்த்தா
நீங்க அனுசியா இப்படி நீங்க பெரிய கைப்பிடியில் பெருசா வாங்குங்க, உங்களுக்கு ஃபேமிலி கூட தான்.
இல்ல இதே ஓகே. ஆனா பெருசுதானே
ஆ பெருசு.
ஆ
ம் ஆழம் தானே
ஆள் தெரியும் தானே.
ஆ லெமன்.
இதா இருக்காது. ம்
ஓ ஏன் நான் கறிக்கல.
அந்த அம்மா எடுக்கிற சைஸ் ஓகே இருக்கும்.
உங்கள்கிட்ட நல்ல இது
ஆனா இது கொஞ்சம் வடிவா இருக்கிறேன்.
இது வடிவா.
நல்ல இது என்றபடியாக தான் சொல்லி போடுறது.
இதுல இதுல அமௌண்ட்டு தாங்க.
இது அந்த செவுள் காது மாதிரி இருக்கு.
எவ்வளோ அமௌண்ட்டு?
இது ஒன்று நூற்றம்பது ரூபா பெருசு, மூடி இருநூற்றம்பது ரூபா.
நான் மூடி அதான்
எப்படி இல்லாது
கைப்பிடி இல்லாத அறுநூற்றம்பது.
இந்த கைப்பிடி சொல்லுங்க உடையும் போல இருக்கு தூக்கியா.
உங்களுக்கு என்ன வேணும்?
சரி, அப்படி
சரி.
கடும் வெளியாத்தான் கிடக்கு. மூடி மூடி புறம்பு சட்டி புறம்பு.
அப்ப நீங்க நம்ம இந்த கைப்பிடி இல்லாம எடுக்க போறீங்களா?
மூடி அந்த இந்த தண்ணி மண்ணண்டபடியே தான் மூடியை நாங்கள் இல்லாட்டி சில கடையில் வேறுங்க மூடி செய்ய மாட்டாங்க, உடைஞ்சு.
ஆ
இந்த இந்த அந்த மண்ணண்டபடியே தான் மூடி.
அப்ப நீங்க அந்த கைப்பிடி வாங்காம.
மண் சட்டிக்கு மண் மூடி தான் நல்லது.
கைப்பிடியில ஒன்று வாங்குவோம், மற்ற ரெண்டு வாங்குவோம்.
ஆ
எது தர இது வேண்டாம்,
இதுல கொண்டு தாங்க. இது வேணாம், கைப்பிடி ஒன்று வேணும் அம்மா. என்ன எல்லாம் கொண்டு போகிறோம்.
ஆட்டோ தான் கொண்டு போகிறோண்டு.
அது சரி.
அது சரி.
இதுல கொண்டு தாங்க ஒன்று அளவான.
ஆட்டோ வந்தாங்க சின்னாக்கள் எல்லாம்
அது பிள்ளைகள் இருக்குல்ல.
சின்னாக்கள்.
இப்போ இப்போ எங்க எங்கள்கிட்ட இதை இதை இந்த இதை இதை போல இதை விட சின்ன எல்லாம் இருக்கு. இது வழியான ஓடி தெரிவா.
ஆ
லைட்
ம் கோழி நாய்க்கெல்லாம் தெரியும்,
சுண்டி சுண்டி தான் எடுக்கிறேன்.
ஆ ஆ
விலத்தி போகும்.
அவ்வளோ பழக்கம்.
சரி
இதே இருந்தாங்க. இதுக்கு மூடி
இது ஒரு மூடி என்றா காணும் தானே.
எல்லாத்துக்கும் மூடி தாங்க, எல்லாத்துக்கும் மூடி தாங்க.
ஏன் எல்லாத்துக்கும்
அது அளவு தானே என்ன சரியா?
ஓ அதான் உமா தான் தனியன் தான்.
ம் அது
எல்லாத்துக்கும் தேவை
ஆ
வித்தாலும் அம்மா உண்மையை சொல்லி தரேன்.
இல்லை.
அதுக்கு
நாங்கள்
தனியன் தான்.
அதுக்கு
சமைக்கிறவங்களுக்கு தெரியும் அல்ல, மச்ச கறி மரக்கறிக்கண்டா
ரெண்டு மூடி வாங்கும்.
ஆ இதுக்கு இதுக்கு ஒரு மூடி தாங்க.
அடுங்க. என்ன
ஓ அதுக்கு ஒரு மூடி காணும்
இது
அதுக்கு ஒரு மூடி ரெண்டு
காணும்
வேண்டாம் இல்லை,
மூடி
இல்லை ரெண்டு மூணு காணும் சட்டி.
என்ன மாதிரி நம்ம வாங்கியாச்சோம்.
கணக்கு போட போடும்.
சில்வரை விட விலை கூட கிடக்கு. நான் ரெண்டு கோப்பை.
ம் ஆனால் உடம்புக்கு நல்லதான் இதில் சமைச்சு சாப்பிட்டு.
இவ்வளோ சாமான் நீங்கள் வாங்கின சாமான் இப்போ என்ன செய்யணும்?
ம் இது
இவ்வளோ வந்து
இது நாலம்மா.
நாம
கவனமாக கொண்டு போய் சேரணும்.
உண்மைதான்.
இது ஒன்றே விழா
இது நான் வாண்டினா இதை பார்க்க என்ன நாம இருந்த கிருஷ்ணர் வெண்ணைக்கு சாப்பிட கடி வருவேன்.
அது இருநூற்றம்பது,
ஓ
குறைச்சி போடுங்க.
அது முந்நூறுவாடா
அது மாதிரி.
இப்போ நீ இதை கொண்டு போய் வசந்த நான் சாப்பிட காட்டி விடணும்.
இருநூற்றம்பது ரூபா தான்.
ஆ இதில் தண்ணி வச்சு குடிக்க போகிறோம்.
எவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆ எவ்வளோ கஷ்டப்படுறேன் அதுக்கேற்ற மாதிரி.
காசு காண்டா காட்டி போட அப்புறம் உப்புச்சாடி.
வெள்ளம் கிடைக்கும் உங்களுக்கு. ஓடும் ஓடும்
நானூறு நானூறு.
இப்போ கூட நேரம் வந்து ஏழு முக்கால் ஆச்சு.
ஓட முக்கோலம் அம்மா
நேற்று ஒரு பயணம், இன்றைக்கு ஒரு பயணம்.
இன்றைக்கு ஒரு பையனும்
போமே.
இந்த கப் உண்டு
ஓ சரி, அப்ப நன்றி.
எடுத்து ஓ அப்படியே முடி போய் இவங்க இதான் வந்து மண் சட்டிக்கானே கண்டிப்பாக உங்களுக்கும் தேவையாண்டா இங்கே வந்து சேவாச்சர் ரோட்ல இருக்கேன்னு
வீடியோ நான் முடிச்சு விடுவோமே இதோட.
அவ்வளோ.
வந்தா விரும்பினா வாங்கலாம். சகல விதமான எல்லாமே இருக்குது.
பார்த்துறாங்க வீடியோ பார்த்துட்டு காட்டுறாங்க.
என்னண்டு ஓ நிறைய எல்லாம் தேவையான அளவு எல்லாம் இருக்கு.
சரிங்க.
கண்டிப்பாக எல்லாம் விதம் விதமான பானியல் எல்லாம் இருக்கு. அப்படி நீங்க வீடியோ முடிச்சுக்கணும். ஓகே, இந்த வீடியோ பிடிக்கிறத மறக்காம இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். பாய்.